கிராமம் ஆசீர்வாதபுரம் லத்தீன் சிலுவை எபிசோடு 1. மழை இல்லை என்றால் மண்வெட்டிதான். காட்சி 1. வறட்சியின் நிழல். ஆசீர்வாதபுரம் கிராமம் பல மாதங்களாக வறண்டு கிடந்தது. வயல்கள் வெடித்து மண் கரிந்து போயிருந்தது. வயதில் முதியவரான பெரியசாமி ஐயா, 80 வயது, தன் முற்றத்தில் மண்டியிட்டு மழைக்காக ஆண்டவரிடம் கண்ணீருடன் ஜெபம் செய்து கொண்டிருந்தார். அவர் கையில் மண்வெட்டி இருந்தது. அவர் பேரன் யோவான், 25 வயது, நவீன விவசாயம் படித்தவன். அவன் ஜெபத்தை ஏற்காமல், தாத்தா, வெறும் ஜெபத்தால் மழை வராது. நான் கிணறு வெட்ட ஆட்களை வரவழைக்கச் சொல்கிறேன். அறிவியல் தான் உண்மை என்று வாதிட்டான். காட்சி 2. நாட்டாமையின் சவால். அப்போது ஊர் நாட்டாமை அருணாச்சலம், 55 வயது, சில ஆட்களுடன் அங்கு வந்தார். அருணாச்சலம், பெரியசாமி, உங்க ஜெபம் போதும். நாங்க கிணறு வெட்ட ஆட்களை வரவழைச்சிருக்கோம். இனிமே மண்ணை நம்பி வேலை பார்த்தாதான் பலன் கிடைக்கும். உங்க ஜெபத்துல நம்பிக்கை இருந்தா ஒரு மணி நேரத்துல மழை பெய்யட்டும். பெரியசாமி ஐயா அமைதியாக பதிலளித்தார். பெரியசாமி ஐயா, நாட்டாமை, நீங்க சொல்றது சரி. நான் வேலை பார்க்க தயார். ஆனா என் விசுவாசமும் வேலை செய்யும். இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு எல்லாரும் தேவாலயத்துக்கு வாங்க. ஒரே ஒரு ஜெபம். அந்த ஜெபம் வீண் போனா நாளைக்கு நானும் உங்க கூட வந்து மண்வெட்டியால் கிணறு வெட்டத் தயார். அருணாச்சலம் கேலியுடன் சவாலை ஏற்றார். பெரியசாமி ஐயா தன் மண்வெட்டியுடன் காய்ந்து போன வயல்வெளியை நோக்கி நடக்கத் தொடங்கினார். அவர் முகத்தில் அசைக்க முடியாத விசுவாசம் மட்டுமே தெரிந்தது. எபிசோடு 1 முடிந்தது. எபிசோடு 2. விசுவாசத்தின் ஆதாரமும் கூடையின் ரகசியமும். காட்சி 1. யோவானின் ஆதாரம். மாலை நெருங்க யோவான் ஊர் முழுக்கச் சென்று கிணறுகளின் நீர் இருப்பை கணக்கெடுக்கிறான். அவன் முகத்தில் குழப்பமும் ஏமாற்றமும். யோவான், தாத்தா, நோட்டு புத்தகத்தை பாருங்க. ஊர்ல உள்ள 12 கிணறுகளில் 8 கிணறுகள் அடியோடு வத்திப்போச்சு. மண்ணுல ஆதாரம் இல்லை தாத்தா. கடவுள் கருணை காட்டினா மட்டுமே நடக்கும். பெரியசாமி ஐயா காய்ந்த ஒரு நார்க்கூடையை எடுத்தார். பெரியசாமி ஐயா, உனக்கு நான் ஒரு ரகசியம் சொல்லட்டுமா யோவான்? நான் இன்னிக்கு வயலுக்கு போகும்போது மண்வெட்டியை மண் தோண்டத்தான் கொண்டு போனேன். ஆனா இந்த கூடை மழை பெய்யறப்போ அந்த தண்ணியை சேகரிக்கத்தான் இந்த கூடையை தூக்கிட்டு போனேன். விசுவாசம் இருந்துட்டா அதற்கான பலனைச் சேகரிக்க ஒரு பாத்திரம் வேணுமே. நம்பிக்கைக்காக ஒரு கூடையை கொண்டு சென்ற பெரியசாமியின் விசுவாசம் யோவானை உலுக்கியது. காட்சி 2. பெரியசாமியின் விசுவாச ஜெபம். மாலை 6 மணிக்குச் சரியாக மக்கள் அனைவரும் தேவாலயத்தின் முன் குவிந்திருந்தனர். அருணாச்சலம் கேலியுடன் முதல் வரிசையில் நின்றார். பெரியசாமி ஐயா மண்வெட்டியையும் கூடையையும் கையில் எடுத்துக்கொண்டு வந்தார்.
அருணாச்சலம், என்ன பெரியசாமி, கூடை சுமக்க லாயக்கில்லை, புது கூடையா எடுத்து வாங்க. பெரியசாமி ஐயா, நாட்டாமை, இது விசுவாசத்தின் பலனைச் சுமக்கப் போற கூடை. இந்த ஒரு மணி நேர ஜெபத்துல மழை கொடுக்கலைன்னா நாளைக்கு நான் உங்க கூட கிணறு வெட்ட வருவேன். என் வார்த்தை மாறாது. பெரியசாமி ஐயா மண்டியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார். பெரியசாமி ஐயா சத்தமாக கண்ணீருடன், ஆண்டவரே, இந்த மண்வெட்டி மண்ணை தோண்ட தயாரா இருக்கு. இந்த கூடை மழையை ஏந்த தயாரா இருக்கு. எங்க விசுவாசம் பலப்பட வானத்தின் கதவை திறந்து மழையை ஊற்றும். அவர் ஜெபம் செய்து முடிக்க தூரத்தில் ஒரு இடி சத்தம் கேட்டது. இதுவரை ஒரு மேகம் கூட இல்லாத வானில் தெற்கில் இருந்து கருமேகங்கள் வேகமாக திரளத் தொடங்கின. மக்கள் வியப்பில் உறைந்து போனார்கள். எபிசோடு 2 முடிந்தது. எபிசோடு 3, கூடையை நிரப்பிய ஆசீர்வாதம். காட்சி 1, வானத்தின் கதவுகள் திறத்தல். இடிச் சத்தம் கேட்ட அடுத்த சில வினாடிகளில் வானம் பிளந்தது. ஊர் இதுவரை கண்டிராத பலத்த அடைமழை கொட்டத் தொடங்கியது. அருணாச்சலத்தின் முகத்தில் இருந்த கேலி முழுவதுமாக நீங்கியது. யோவான் வானத்தையும் தன் தாத்தாவையும் பிரமிப்புடன் பார்த்தான். காட்சி 2, கூடை தந்த விசுவாச பாடம். பெரியசாமி ஐயா மழை வெள்ளத்தில் நனைந்தபடி எழுந்தார். அவர் தன்னார் கூடையை எடுத்தார். மழை நீர் கூடையின் ஓட்டைகள் வழியாக விரைந்து வெளியேறியதைக் கண்டு யோவான் பதறினான். யோவான், தாத்தா, பார்த்தீங்களா, தண்ணியை பிடிக்க மாட்டேங்குது. பெரியசாமி ஐயா சத்தமாக, இல்லைப்பா யோவான், இந்த கூடை வீண் போகல. இந்த கூடையில தண்ணி நிக்காதுன்னு தெரியும். ஆனா ஆண்டவர் என் விசுவாசத்துக்கான பலனை கூடையில இல்ல, இந்த மண்ணுல கொடுத்திருக்கார். விசுவாசம்னா பலன் கிடைக்கும்னு நம்புறதுதான், பாத்திரத்தை பத்தினது இல்ல. இந்த கூடை இனிமே வாக்குறுதிக்கான சாட்சியாக இருக்கும். காட்சி 3, நாட்டாமையின் பணிவு. மழையின் ஆனந்த அதிர்ச்சியிலிருந்த மக்கள் மத்தியில் நாட்டாமை அருணாச்சலம் பெரியசாமி ஐயாவின் அருகில் வந்தார். அவர் முழங்காலிட்டு மண்டியிட்டார். அருணாச்சலம் கண்ணீரும் மழைநீரும் கலக்க, ஐயா, என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் மண்ணை நம்பினேன், நீங்க வானத்தை நம்பினீங்க. உங்க விசுவாசம் ஜெயிச்சுருச்சு. இனிமே நானும் உங்க கூட சேர்ந்து ஆண்டவரின் அன்பைத்தான் தேடுவேன். யோவான் அறிவியல் அறிவை விட ஆழமானது விசுவாசம் என்பதை உணர்ந்து தன் தாத்தாவை ஆறத் தழுவிக்கொண்டான். விசுவாசத்தின் ஆசீர்வாதம் அந்த இரவு முழுவதும் கிராமத்தை நனைத்தது. எபிசோடு 3 முடிந்தது. எபிசோடு 4, யோவானின் முதல் சோதனை. காட்சி 1, புது வாழ்வின் உதயம்.
மறுநாள் காலை கிராமம் முழுவதும் பசுமையின் வாசனையும் நீரின் குளிர்ச்சியும் இருந்தது. பெரியசாமி ஐயா மழையில் நனைந்த கூடையை பத்திரமாக வைத்திருந்தார். யோவான் இப்போது தன் பழைய அறிவியல் நோட்டு புத்தகத்தை கிழித்து வீசிவிட்டு ஒரு புதிய நோட்டில் விசுவாசத்தின் அளவீடுகளை ஆர்வமாக எழுதிக் கொண்டிருந்தான். காட்சி 2. புதிய நம்பிக்கை, புதிய சவால். அருணாச்சலம் நாட்டாமை பணிவுடன் வந்தார். அருணாச்சலம், பெரியசாமி ஐயா, உங்க ஜெபம் காப்பாத்திடுச்சு. ஆனா ஒரே ஒரு சின்ன பிரச்சினை. நேத்து பயங்கரமா மழை பெஞ்சதால கிணறு வெட்ட நினைச்ச பகுதியில மண் அரிப்பு அதிகமாகி சில நாத்துகள் அடிச்சுட்டு போச்சு. நான் பெரிய மிஷினரி கொண்டு வந்து போட்டு அடைக்கலாம்னு இருக்கேன். யோவான் இப்போது பதிலளிக்க தயங்கினான். யோவான், நாட்டாமை, நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துக்காக ஜெபம் பண்ணலாமா? இல்லைன்னா நானே அறிவியல் படி மண் அரிப்பு வராத மாதிரி ஒரு சின்ன கால்வாயை வெட்டி பார்க்கிறேன். அவன் முழு விசுவாசத்தை நம்பவும் தயங்கினான், அறிவியலை விடவும் முடியவில்லை. காட்சி 3. வழிகாட்டும் விசுவாசம். பெரியசாமி ஐயா யோவானின் குழப்பத்தை புரிந்து கொண்டார். பெரியசாமி ஐயா, யோவான், விசுவாசம்னா கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறது இல்ல. விசுவாசம்னா கையை நீட்டி வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அந்த வேலையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்னு நம்புறது. பெரியசாமி ஐயா, மிஷினரி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நீ கையில் மண்வெட்டியை எடுப்பா. உன் அறிவும் இப்போ உனக்குள்ள முளைச்சிருக்கிற புதிய விசுவாசமும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யணும். வேலையை ஆரம்பி, ஆண்டவர் வழியை காட்டுவார். யோவான் குழப்பத்துடன் மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு அரிப்பு ஏற்பட்ட இடத்தை நோக்கிச் சென்றான். அவனுக்குள் எதை முதலில் பயன்படுத்துவது, மண்வெட்டியையா அல்லது ஜெபத்தையா என்ற புதிய போராட்டம் தொடங்கியது. எபிசோடு 4 முடிந்தது. தொடரும்.